சேர் சிறுகாலை துயில் நீத்தெழுந்து அருட்செல்வருடன் நீர் துழைந்தாடி மலர் கொய்து சந்நிதி நின்று நிந்தன் பேர் பல பாடி வணங்குகின்றோம். எம்பிழை தவிர்க்க மார்கழி மாதம் வருவாய் அருள் ஞான மாணிக்கமே. மார்கழி மாதம் வருவாய் அருள் ஞான மாணிக்கமே. சீர்மலிந்தோங்கும் உலகமெல்லாம் நின் சேவடிக்கே கார்மலிந்தோங்கு வண்ணமன்றோ இன்பக் கட்டுரையால் ஏர்மலிந்தோங்கு கவிவாணர் அன்பர் சொல் ஏற்றது போல் மார்கழி மாதம் வருவாய் தணிகையில் மன்னவனே. ஆயிரம் நாமத்தால் அர்ச்சனை செய்தேன் அடிபணிந்தேன் தாயினும் அன்பு பொழிந்து என்னை தாங்கும் தமிழரசி வேயும் பிணியும் வறுமையும் போக்கி விளக்கிடுவாய் ஞாயிறுதோறும் வருவாய் சிவலோக நாயகியே. ஞாயிறுதோறும் வருவாய் சிவலோக நாயகியே. நீதிக்கு செய்த தெய்வம் என்றே இந்த நீள்நிலத்தோர் ஓதித் துதிக்கும் உண்மையினால் எந்தன் ஊழ்வினையை சோதித்து நீக்கி சுகத்தி கொடுக்கு நற்தோகையுடன் ஆதித்தவாரம் வருவாய் தணிகையில் ஆண்டவனே. ஆதித்தவாரம் வருவாய் தணிகையில் ஆண்டவனே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக்கடலே போற்றி. தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழி மிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி.
வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழி மலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. எழுதரு மறைகள் தேரா இறைவனை எல்லில் கங்குல் பொழுது அருகாலத்து என்றும் பூசனை விடாது செய்து தொழுதகை தலைமேல் ஏற துளும்பு கண்ணீருள் மூழ்கி அழுது அடி அடைந்த அன்பன் அடியவர்க்கு அடிமை செய்வாம். அழுது அடி அடைந்த அன்பன் அடியவர்க்கு அடிமை செய்வாம். பெருந்துறையில் சிவபெருமான் அருளுதலும் பெருந்துறையில் சிவபெருமான் அருளுதலும் பெருங்கருணை பெற்றி நோக்கி பெருந்துறையில் சிவபெருமான் அருளுதலும் பெருங்கருணை பெற்றி நோக்கி கரைந்து கரைந்திரு கண்ணீர் கரைந்து கரைந்திரு கண்ணீர் மழைவார கரைந்து கரைந்திரு கண்ணீர் மழைவார துரிய நிலை கடந்து போந்து திருந்து பெரும் சிவ போக கொழுந்தேரல் வாய்மடுத்து தேக்கி செம்மாந்து இருந்தருளும் பெருங்கீர்த்தி.
இருந்தருளும் பெருங்கீர்த்தி வாதவூர் இருந்தருளும் பெருங்கீர்த்தி வாதவூர் அடிகள் அடியிணைகள் போற்றி. இருந்தருளும் பெருங்கீர்த்தி வாதவூர் அடிகள் அடியிணைகள் போற்றி போற்றி. அருள்மிகு அருணகிரிநாத சுவாமிகளின் இருபத்தி ஆறாவது ஆண்டு சுவாமி குகானந்த திருப்புகழ் சபையினரால் நடத்தப்படுகின்ற இந்த ஆண்டு முதலாம் நாள் விழாவிலே ஐயா அவர்கள் என்னை திருவாசகத்திலே சிவபுராணத்தை பற்றி பேச வேண்டும் என்று பணித்து விட்டார்கள். இந்த ஆண்டு நீங்கள் வந்து திருவாசகத்தில் நீங்கள் சிவபுராணத்தை பற்றி சொல்ல வேண்டும் அவங்க சொன்ன எழுதியிருக்காங்க. ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. ஒரு பெரிய சுரங்கத்திலிருந்து ஒரு பொருளை மட்டுமே எடுத்து பார்க்கக்கூடாது கூடாது, பலவேறு பொருள்கள் இருக்குது, அந்த பலவேறு பொருள்களையும் எடுத்து எடுத்து அதை வந்து அனுபவிக்கணும்னு எழுதியிருக்காங்க கடிதம். அந்த முறையில் திருவாசகத்தை நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவருடைய அன்புக்கு கட்டளைக்கு இணங்கி திருவாசகத்தையும் திருக்கோவையாரையும் அருளியது மாணிக்கவாசக சுவாமிகள். அவர்களுடைய காலம் என்ன அப்படின்னு கேட்டால் மூன்றாம் நூற்றாண்டில் இருந்து பதினொன்றாம் நூற்றாண்டு வரைக்கும் அதை அவருடைய காலத்தை வரையறுக்க முடியாமல் அப்படியே இழுத்துக்கிட்டு போறாங்க வரலாற்று ஆசிரியர்கள். முதல்ல வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இவரை சேர்க்கவில்லை. அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள்ள திருத்தொண்ட தொகை பாடி வந்தார் இல்லையா, தில்லைவாழந்தரதம் அடியார்க்கும் அடியே. அப்படி வரும்போது அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் தொகையடியார்கள் எல்லாம் சேர்த்து அந்த வரிசையில மாணிக்கவாசகரை ஏன் சேர்க்கலை? சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசருடைய காலம், அவங்க ரெண்டு பேரும் சமகாலத்தவர்கள், அவங்க ஏழாம் நூற்றாண்டு, இவர் ஒன்பதாம் நூற்றாண்டு, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஒன்பதாம் நூற்றாண்டு. இது திருத்தொண்ட தொகை தான் முதல் நூல். அதுக்கு பின்னாடி திருத்தொண்டர் திரு அந்தாதி நம்பியாண்டார் நம்பிகள் எழுதுறார். அவருடைய காலம் பத்தாம் நூற்றாண்டு.
அதற்கு பின்னாலே சேக்கிழார் சுவாமிகள் அதை விரிவு பண்ணி திருத்தொண்டர் மாக்கதை என்ற பெரிய புராணத்தை அந்த அடியொற்றி அப்படியே அந்த அறுபத்தி மூவருடைய வரலாற்றை விரித்து கொண்டு செல்கிறார். அதனால அவங்க இடையில எதையும் செருக முடியாது, ஒரு அடியாருடைய வரலாறை செருக முடியாது. அந்த அவருடைய காலம் பன்னெண்டாம் நூற்றாண்டு. அப்படி பார்க்கின்ற பொழுது பெரிய புராணத்துல மாணிக்கவாசகருடைய வரலாறு விடுபட்டு போயிருக்கிறதே, அதனால வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய காலத்துக்கு பிற்பட்டவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சிலருடைய வாதங்கள். ஆனா மாணிக்கவாசகருடைய வரலாறு சொல்லப்படும் போது நீங்க பார்த்தீங்கன்னா மதுரையில திருவிளையாடற் புராணம் நடந்த புராண காலத்துக்கு கொண்டு போகுது. இறைவன் பிறம்பிடிபட்டது, பிட்டுக்கு மண் சுமந்தது, குதிரை சேவனாக வந்தது, இதெல்லாம் புராண காலத்து வரலாறு. அப்படின்னா ரெண்டாம் நூற்றாண்டு மூன்றாம் நூற்றாண்டுக்கு போகுது அது. இன்னும் சில பேர் சொல்றாங்க அது கி மூக்கு போகுதுன்னு சொல்றாங்க. அப்போ இது வரலாற்று காலத்துக்கு முற்பட்ட புராண காலத்துக்கு போகுது அப்படின்னு சொல்லி சில பேர். இந்த ஆராய்ச்சிகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது நாவுக்கரசர் ஆறாம் நூற்றாண்டு ஏழாம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர். அவர் அவருடைய தேவாரத்தில் சொல்றார், நரியை குதிரை பரி செய்வானும் நரகரை தேவு செய்வானும் அப்படிங்கிறார். அப்ப நரி பரியான கதையெல்லாம் எங்க வருது? அப்ப அவருக்கு முற்பட்ட காலம் போகுது இல்லையா? இப்படியெல்லாம் ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் பலவிதமாக ஆராய்ச்சி செய்து தவத்திரு மறைமலை அடிகளார் அவர்கள் ஆயிரம் பக்கங்கள் இதுக்கு எழுதியிருக்கிறார். மாணிக்கவாசகர் காலம் அப்படிங்கிறத மட்டுமே ஒரு ஆராய்ச்சி செய்து கல்வெட்டு ஆராய்ச்சி எல்லாம் செஞ்சு அவர் ஆயிரம் பக்கங்கள் எழுதி அதுல கடைசியா இறுதியாக அவர் நிறுவுகிறார் மூன்றாம் நூற்றாண்டு அப்படின்னு மறைமலையடிகள் அவர்களுடைய ஆய்வு. இப்படி பலருடைய ஆய்வுகள் எல்லாம் இருக்கு. இருந்தாலும் நம்ம இது அந்த காலத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது இதையெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு. அவருடைய இயற்பெயர் திருவாதவூரர். திருவாதவூரர். அவர் பிறந்த ஊர் திருவாதவூர் அப்படின்னா நமக்கு வந்து அவருடைய இயற்பெயர் இன்னதுதான் வச்சாங்கன்னு தெரியாது. திருவாதவூரர்னு சொன்னா நம்மெல்லாம் சொல்லும்போது அவரு ஈரோட்டுக்காரரு, சென்னிமலைக்காரரு அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த வாத ஊர்ல இருந்து வந்தவர் வாத ஊரர் அப்படித்தான் தெரியுதே ஒழிய வாத ஊரர்னு பேர் வச்சிருப்பாங்களா அப்படின்னு சொன்னா வாத ஊர் அப்படின்னு பேர் வச்சிருந்தா அப்படி பெயரையே பெயருக்கு பெயராக வைப்பதுண்டு. சிதம்பரம்னு பேர் வைக்கிறோம், அண்ணாமலைன்னு பேர் வைக்கிறோம், சென்னிமலைன்னு பேர் வைக்கிறோம். ஆனா திருவாத ஊர்னு பேர் வச்சிருந்ததுன்னா அவருடைய இயற்பெயர் அப்படியா இருந்திருக்கலாம்.
ஆனா வாத ஊரர் அப்படிங்கிறதுனால அந்த ஊர்ல இருந்து வந்தவர்ங்கிறதான் பேர் இருக்கிற ஒழிய அவருடைய இயற்பெயர் தெரியல. இப்ப அவருடைய பெயரிலேயே அவருடைய தொன்மை தெரிகிறது, பெயரிலேயே அவருடைய தொன்மை தெரிகிறது. இப்படி எல்லாம் ஆராய்ச்சிகள் நடக்குது. அந்த திருவாதவூர் மதுரைக்கு வடகிழக்கிலே பனிரெண்டு மைல் தொலைவிலே வைகை ஆற்றங்கரையிலே இருக்கின்ற ஊர். அவருடைய தந்தையார் சம்பு பாதாசிருதர், சம்பு பாதாசிருதர் என்று அவருடைய தந்தையார் பெயர். தாயார் சிவஞானவதியார். அவருடைய குலம் அந்தணர் குலம், அந்தணர் குலம். அதுல ஆமாத்திய பிராமணர் அப்படின்னு ஒரு வகை சொல்றாங்க. அவர் பதினாறு வயதிலேயே கல்வி கேள்விகளிலெல்லாம் மிகச்சிறந்து விளங்குகிறார். கல்வி கேள்விகளிலே மிகச்சிறந்து விளங்குகிறார் பதினாறு வயதிலேயே. அப்படி இருக்கும் பொழுது அவருடைய அந்த கல்வி கேள்விகளிலே இருக்கின்ற அந்த திறமையை எல்லாம் கண்டு மதுரையை தலைநகராக கொண்டு ஆண்டு கொண்டிருக்கின்ற பாண்டிய மன்னன், அவன் பெயர் அரிமர்த்தன பாண்டியன். அரிமர்த்தன பாண்டியன். அந்த அரிமர்த்தன பாண்டியன் இவரை அழைத்து இவரை முதல்ல அமைச்சராக்குகிறான். அமைச்சராக்கின பிறகு அந்த நாட்டினுடைய புகழ் ஓங்குகிறது, நாட்டினுடைய புகழ் ஓங்குகிறது. இவருடைய திறமையினாலே எல்லாரும் அப்பேற்பட்ட ஒரு பெரிய ஒரு எல்லா துறைகளிலும் ஒரு வல்லவராக இருக்கின்றவர் வந்திருக்கிறார்னு சொல்லி இவர் இந்த நாட்டினுடைய பெருமையை ஓங்குகின்ற காரணத்தினாலே அரசன் என்ன பண்ணா, இவருக்கு தென்னவன் பிரம்மராயன் அப்படின்னு ஒரு பெரிய பட்டத்தை கொடுத்து இவரை முதலமைச்சராக்குகிறான். என்ன, கொஞ்ச காலத்திலேயே இவரை முதலமைச்சராக்குகிறான். தென்னவன் பிரம்மராயன் சொல்லக்கூடிய ஒரு பட்டத்தையும் கொடுத்து. அப்படி அவர்கள் அங்கே மதுரையிலே முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இங்கே வாதவூரிலே இருக்கின்ற காலத்திலேயே, வாதவூரிலே இருக்கின்ற காலத்திலே, அதாவது பதினாறு வயதுக்கு முன்னாலேயே இவர் ஒரு சிறந்த சிவபக்தராக இருக்கிறார். சிறந்த சிவபக்தராக இருக்கிறார். அதுக்கு என்ன அடையாளம் அப்படின்னு கேட்டா அவர் சொல்றாரு, அந்த திருவாசகத்தில் இருக்கு, வாத ஊரினில் வந்தினிதருளி பாதச் சிலம்பொலி காட்டிய பரிசும், வாத ஊரினில் வந்தினிதருளி பாதச் சிலம்பொலி காட்டிய பரிசும். அப்போ திருவாதவூர்ல அவர் இருந்து கொண்டிருக்கின்ற காலத்திலேயே அந்த இறைவனுடைய அந்த பாத சிலம்பொலியை அவர் கேட்டுக்கொண்டிருந்தார். பூசை செய்கின்ற பொழுது பாத சிலம்பொலியை அவர் கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த மாதிரி பாதச்சிலம்பொலி கேட்டவருடைய வரலாறு இதுக்கு முன்னாடி ஒண்ணு இருக்கு. பாதச்சிலம்பொலி கேட்டது வேறொருவருடைய புராணத்துல நம்ம கேட்டிருக்கிறோம், சேரமான் பெருமாள் நாயனார். அந்த சேரமான் பெருமாள் நாயனார் இறைவனுடைய பாதச்சிலம்பொலியை கேட்ட பிறகுதான் பூசையை முடிப்பார். சேர நாட்டிலே அரசனாக இருக்கின்றவர் காலையில் அந்த பூஜையில உட்கார்ந்தார்னா இறைவனுடைய அந்த பாத சிலம்பு அவருக்கு கேட்கணும், அப்பதான் பூசையை முடிப்பார்.
அப்படி அவர் இருந்து கொண்டிருந்தார். இறைவன் பார்த்தார், ஒரு திருவிளையாடல் பண்ணணும்னு. என்னன்னாரு, சுந்தரமூர்த்தி சுவாமிகளையும் சேரமான் பெருமாள் நாயனாரையும் நண்பராக்கணும்னு சொல்லி ஒரு திருவிளையாடல் பண்ணார். எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருள் ஒரு நாள் வந்து அந்த பாதச்சிலம்பொலி காட்டுல நீண்ட நேரம் இவர் பூஜை பண்ணிட்டு இருக்கிறார், பாதச்சிலம்பொலி கிடைக்கல, கேட்கல. ரொம்ப தாமதமாகி அப்புறம் சிலம்பொலி கேட்டுது. அப்ப அழுதாராம் சேரமான் பெருமாள் நாயனார், சுவாமி வர்றதுக்கு இவ்வளவு தாமதமானு கேட்டாராம். இல்லப்பா, அங்க திருவாரூர்ல சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடிட்டு இருந்தாரு, அந்த பாட்டுல ரொம்ப ரசிச்சு போய் அதுல ரொம்ப நான் ஈடுபட்டு நான் வர்றது கொஞ்சம் தாமதமாயிடுச்சுன்னாராம். அங்கெங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் இருக்கக்கூடிய பரம்பொருள் அப்படி தாமதமாச்சுன்னு சொன்னோடனே, அப்படியா அந்த சுந்தரரை நான் பார்த்தாகணும்னாராம். சரின்னு அப்புறம் உடனே இவர் இங்கிருந்து அங்க போறார். அப்படி அவர்களுடைய நட்பை ஏற்படுத்துவதற்காக அந்த ஒரு இறைவன் ஒரு திருவிளையாடல் பண்றார். அந்த மாதிரி இங்கு இவர் இறைவனுடைய அந்த பாத சிலம்பொலியை கேட்கின்றார். அத இன்னொரு இடத்துல கூட சொல்றார், சீரார் திருவடி தென் சிலம்பு சிலம்பொலிக்கே ஆராத ஆசையதாய் அடியேன் அகம் மகிழ தேரார்ந்த வீதி பெருந்துறையான் திருநடஞ்சை பேரானந்தம் பாடி பூவல்லி கொய்யாமோ. திருவாசகத்துல ரெண்டு இடத்துல அந்த பாதச்சிலம்பொலியை சொல்றார். வாத ஊரினில் வந்தினி அருளி பாதச்சிலம்பொலி காட்டிய பரிசும் அப்படின்னு கீர்த்தி திருவகவல்ல சொல்லிட்டு திருப்பூவல்லியிலேயும் சொல்றார். சீரார் திருவடி தின் சிலம்பு சிலம்பொலிக்கே ஆராத ஆசையதாய் அடியேன் அகம் மகிழ தேரார்ந்த வீதி பெருந்துறையான் திருநடஞ்சை பேரானந்தம் பாடி பூவல்லி கொய்யாமோ. அந்த மாதிரி அவர் அந்த பாதச்சிலம்பொலியை கேட்டவர். இங்கே தென்னவன் பிரம்மராயன் என்ற பெயர்ல அவர் முதலமைச்சராக இருந்து கொண்டு வருகின்ற காலத்தில இறைவன் அவருடைய ஆன்ம பக்குவம் அறிந்து, இறைவன் ஆன்மாவினுடைய பக்குவம் அறிந்து அந்த ஆன்மாவை ஈடேற்ற வேண்டும் என்பதற்காக இங்கு திருவிளையாடல் புரிவதற்காக ஒரு ஏற்பாடு செய்யறான். என்ன ஏற்பாடு? அங்கே சோழ நாட்டிலே இருந்து சில தூதர்கள் வருகிறார்கள். வந்து என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி கடற்கரையில அரேபிய நாட்டிலே இருந்து பெரிய பெரிய குதிரைகள் எல்லாம் வந்து இறங்கி இருக்கின்றன அப்படின்னு அரசனிடத்துல வந்து சொல்றாங்க. அரசன் உடனே முதலமைச்சரை கூப்பிட்டு கேட்கிறார், நம்முடைய குதிரைப்படை எப்படி இருக்கிறதுன்னு. அவர் உடனே அந்த குதிரைப்படையை சார்ந்த அலுவலர்களை எல்லாம் கூப்பிட்டு எப்படி இருக்குன்னு கேட்கிறார். அவங்க வந்து சொல்றாங்க, நிறைய குதிரைகள் முதுமையடைந்து இறந்து விட்டன, சில குதிரைகள் நோய்வாய்ப்பட்டு விட்டன, அதனால குதிரைப்படைகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப பலகீனமா இருக்கு, அதனால நம்ம நாட்டுக்கு குதிரைப்படை தேவை, அதனால குதிரைகள் நிறைய வாங்கணும் அப்படின்னு சொல்றார். சொன்ன உடனே அரசன் என்ன பண்றார், முதலமைச்சரிடத்துல நீங்க கஜானாவை திறந்து கொண்டு எவ்வளவு பணம் வேணுமோ பொன் பொருள் வேணுமோ எடுத்துக்கிட்டு நீங்க புறப்பட்டு போய் அந்த குதிரைகளை எல்லாம் நல்ல தரம் பார்த்து வாங்கி கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்றார். சொன்ன உடனே சரின்னு இவர் அந்த குதிரை ஆட்களை எல்லாம் அழைத்து கொண்டு ஒட்டகத்தின் மேல அந்த பொன் பொருளை எல்லாம் ஏற்றிக்கொண்டு அப்படியே அங்கிருந்து மதுரையிலே அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வணங்கிவிட்டு அவர் புறப்பட்டு செல்லுகிறார். செல்லுகின்ற பொழுது திருப்பெருந்துறை என்று சொல்லுகின்ற அந்த ஊருக்கு வருகிறார். இப்பொழுது அது ஆவுடையார் கோயில் என்று சொல்லப்படுகின்ற இடம் திருப்பெருந்துறை. அந்த திருப்பெருந்துறையில எல்லாரும் வந்துகிட்டு இருக்கிறாங்க. வந்துகிட்டு இருக்கும் பொழுது இவருக்கு அங்கே அந்த சிவ மந்திரம் ஒலிக்கிறது. ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நம அப்படின்னு அந்த மந்திர சொல் இவருடைய காதில் விழுந்து கொண்டிருக்கிறது. விழுந்த உடனே அப்படியே திரும்பி பார்க்கிறார். அங்கிருந்து வாதவூரன் வா வா அப்படின்னு கூப்பிடுறார். வாதவூரன் வா வான்னு கூப்பிட்ட உடனே இவர் அப்படியே திரும்பி பார்க்கிறார். பார்த்த மாத்திரத்திலே ஒரு இரும்பு துண்டை ஒரு காந்தம் எப்படி ஈர்க்குமோ அப்படியே அந்த ஒரு ஈர்ப்பு விசையினாலே அப்படியே போறார். கிட்ட போன உடனே அந்த குருவினுடைய திருவடியில விழுகிறார். அந்த குரு அவருக்கு திருவடி தீட்சை செய்கிறார். அவருடைய சிரத்தின் மேலே குருநாதனுடைய திருவடியை வைத்து திருவடி தீட்சை செய்கிறார். அங்கேயே அமர்ந்து விடுகிறார். திருவடி தீட்சை செய்த பிறகு அங்கேயே இந்த உலக பற்றுகளை எல்லாம் விட்டு அங்கேயே அமர்ந்து விடுகிறார். இந்த மாதிரி அவர் கூப்பிட்டார் அப்படிங்கிறதுக்கு என்ன சான்று அப்படின்னு நீங்க கேட்கலாம். மாணிக்க வாசகருடைய வரலாறு நிறைய பேர் எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி கூப்பிட்டாருன்னு யாரும் எழுதல, கூப்பிட்டாருன்னு யாரும் எழுதல. தன்னேரில்லோன் தானே ஆன தன்மை என்னேர் அனையோர் கேட்க வந்து எம்பி அரை கூவி ஆட்கொண்டு அருளி, அரை கூவி ஆட்கொண்டு அருளி மறையோர் கோலம் காட்டி அருளலும் அரை கூவி ஆட்கொண்டு அருளி.
அறை கூவுதல் அப்படின்னா நம்ம கூப்பிடுறோம், இப்படி கை தட்டி கூப்பிடுறோம் இல்லையா, அதுதான் அறை கூவி ஆட்கொண்டு அருளி. இன்னொரு இடத்துல கூட சொல்றாரு, செங்கண் நெடுமாலும் சென்றிடந்தும் காண்பரிய பொங்கு மலர்பாதம் பூதலத்தே போந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னன் பெருந்துறையான் அங்கணன் அந்தணனாய் அறை கூவி வீடருளும் அங்கணம் அந்தணனாய் அறை கூவி வீடருளும் அங்கருணை வார்களே பாடுதுங்காணம்மானாய். அறை கூவி வீடருளும். இன்னொரு இடத்துல சொல்றாரு ஆவா, அந்த பாட்டு முதலடி ஆவான்னு ஆரம்பிக்கிறாரு. வாவா என்று என்னை ஆட்கொண்டு அருளி, வாவா என்று என்னை ஆட்கொண்டு அருளி. இதெல்லாம் அகச்சான்றுகள். அப்படி அந்த இறைவன் அவரை அறைகூவி ஆட்கொண்டு அருளினார். இந்த மாதிரி அருணகிரிநாத சுவாமி சொல்றாரு, முருகனும் அறைகூவி ஆட்கொள்வானா, முருகனும் அறைகூவி ஆட்கொள்வானா. எங்க எந்த இடத்துல அறைகூவி ஆட்கொள்வான்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த அறைகூவிங்கிறத சொல்றார். முருக சரவண மகளிர் அறுவர் முலை நுகரும் ஆறுமுக குமர சரணமென அருள்பாடி ஆடி மிக மொழி குழற அழுது தொழுதுருகும் அவ விழி அருவி முழுகுவதும் வருக என அறை கூவி ஆடுவதும் மணனாறு சீரடியே. அந்த ஆன்மா எப்படி பக்குவப்படுகிறது அந்த இடத்துல அறை கூவி ஆடுகிறான். முருக சரவண மகளிர் அறுவர் முலை நுகரும் ஆறுமுக குமர சரணமென அருள்பாடி ஆடி மிக மொழி குழற அழுது தொழுது உருகும் அவர் விழி அருவி முழுகுவதும். அதான் ஆன்மா பக்குவம் அடைந்து அப்படியே அந்த காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கிங்கிற அந்த நிலையில விழி அருவி முழுகுவதும் வருக என அறை கூவி ஆடுவதும் மணனாறு சீரடியே. அந்த இறைவன் ஆட்கொள்ளுகிறார். இப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஆட்கொள்ளுகிற போது மூன்று விதமான தீட்சைகள் நடந்து விட்டன. மூன்று விதமான தீட்சைகள் நடந்து விட்டன. அவர் அங்கிருந்து பார்த்து வான்னு சொன்னார் இல்லையா, அப்போ கண்ணினாலே பார்த்தாலே, அந்த ஞானிகள் கண்ணினாலே பார்த்தாலே அது வந்து நயன தீட்சை, நயன தீட்சை. அப்புறம் தொட்டு பரிசித்து அவருக்கு திருவடி தீட்சை கொடுத்தார், அது ஸ்பரிச தீட்சை. அப்புறம் என்ன பண்ணார், அவருக்கு அவரை பாடச் சொன்னார், அவர் பாடினார், அவருக்கு மாணிக்க வாசகன்னு பேர் கொடுத்தார். மாணிக்க வாசகன்னு பேர் கொடுத்தார். அது வாசக தீட்சை. நயன தீட்சை, ஸ்பரிச தீட்சை, வாசக தீட்சை மூணு நடந்து போச்சு. அப்ப அவருக்கு இயற்பெயர் திருவாதவூர், இயற்பெயர் தெரியாது, திருவாதவூரர் என்று இயற்பெயர். பிறகு அரசன் கொடுத்த பெயர் தென்னவன் பிரம்மராயன், இறைவன் கொடுத்த பெயர் மாணிக்க வாசகர். மூணு பேர். இறைவன் கொடுத்த பெயர் மாணிக்க வாசகர். இறைவனே குருவாக வந்திருக்கின்றான், இறைவனே குருவாக வந்திருக்கின்றான். அதை பல இடத்துல பாடுறார். அந்த தீட்சையை பற்றி சொல்லும் பொழுது அந்த இறைவனுடைய பார்வை எப்படி இருக்கிறதாம், அந்த பார்வை பட்டதை அபிராமி பட்டர் சொல்றார். இறைவியினுடைய பார்வைய கடைக்கண் பார்வை பட்டா என்னடா நடக்கும்னு கேட்டார். இறைவியினுடைய கடைக்கண் பார்வை பட்டா என்ன கிடைக்கும் அப்படின்னார். தனம் தரும், கல்வி தரும், குழலாள் அபிராமி கடைக்கண்களே. ஆ, விழிக்கே அருளுண்டு அபிராமவல்லி.